Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன சமைக்க போகிறோன்றதை வாங்க பார்க்கலாம்.
Hi all. So இன்னைக்கு நவராத்திரி டே ஃபோர். இன்னைக்கு நான் வேர் பண்ணியிருக்கிறது வந்து டசர்ல ஜூட் வீவிங் பண்ணது. It's a pure silk. இது ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஓல்டு saree. இதோட பிளவுஸ் எனக்கு இப்போ ப்ராப்பராக ஃபிட் ஆகலை. அதனால நான் வந்து ஒரு இக்கத் சில்க் பிளவுஸ் ஒன்று போட்டுருக்கேன். இந்த ஆக்சசரிஸ் எல்லாமே நான் க்ளோஸ்அப்ல வீடியோ எடுத்திருக்கேன். சில பேர் கேட்டிருக்கேன் க்ளோஸ்அப்ல இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு. அதனால நான் எல்லாத்தையுமே க்ளோஸ்அப்ல காமிச்சிட்டேன். ஸோ இதுக்கு மேல இதுக்கு எக்ஸ்பிளனேஷன் அவசியம் இல்லை. ஸோ orange color day இன்னைக்கு. பட் என்ன தளிகை பண்றதுனே தெரியல. Because எங்க ஹஸ்பண்ட்க்கு எங்க அப்பாவுக்கு எல்லாருக்குமே உடம்பு முடியல. அவருக்கு ஒரே லூஸ் மோஷன். நேத்திக்கு நாங்க ஒயிட் ஃபீல்டு வரைக்கும் போயிட்டு வந்தோம். மேபி because of டயர்டா என்னன்னு தெரியல. ஸோ ஃபுட்டு வந்து அவர் கர்ட் ரைஸ் தான் எனக்கு வேணுன்றார். நான் என்ன பண்றதுன்னு தெரியல. அதனால இன்னைக்கு வந்து மைசூர் ரசம், கேரட் காய் சாதம், இப்படிதான் சிம்பிளிஃபைடு ஃபுட்டு தான் பண்ணியிருக்கேன். ஸோ என்னால் நிறையா பண்ணியும் என்னால் காட்ட முடியல. I am so sorry. இன்னைக்கு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா தயவுசெய்து எல்லாருமே வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. நான் இதோட வீடியோல எண்டில் நேத்திக்கு கொலுக்கு போயிட்டு வந்த ஒரு ஒரு நிமிஷத்து வீடியோவை ஆட் பண்றேன். என்னோட மெமரிக்காக அதில் ஆட் பண்றேன். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை பாருங்க. Suppose if you feel bore நீங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ வாங்க நம்ம இப்போ குக்கிங் வீடியோக்குள்ள போகலாம்.
சி நான் போட்டுருக்கிற அந்த ஜுவல்ஸ் இதெல்லாமே வந்து க்ளோஸ்அப்பில் கேட்டிருந்தேன். ஸோ நான் இன்றைக்கி வேர் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் வந்து இதை ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு இன்ட்ரோ மாதிரி கொடுத்துடலாம் அப்படின்ட்டு. இது வந்து பியோர் டசரில் ஜூட் வீவிங். இது ஹேண்ட்லூம் சாரீ. நல்லா கான்ட்ராஸ்டாக இக்கத் வீவ் பண்ண ஒரு சில்க் ப்ளவுஸ். இதுக்கு ஒரு ஆன்டிக் ஃபினிஷ் பண்ண ஒரு கோல்டன் ஜுவல். கம்ப்ளீட்டாக இதெல்லாமே சில்க் த்ரெட்டு இது. அதே போல் நல்ல அழகான பேர்ல்ஸில் நிறையா ஒர்க் பண்ணியிருக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல் ஒரு பீகாக் ஃபினிஷ் பண்ண ஒரு நெக் பீஸ், ஆன்டிக் ஜுவல்ஸ் இது. ஸோ இதை தான் நான் இன்றைக்கி வேர் பண்ண போகிறேன்.
எடுத்துட்டுருக்கிற காய் பார்த்தாக்கா கேரட்டும் தக்காளியும் தான் எடுத்துட்டுருக்கேன்.
தக்காளியை கட் பண்ணி எடுத்துன்ட்டேன். இதுக்குண்டான பருப்பு கொஞ்சமாக தான், ஒரு லெஸ் தேன் ஃபிஃப்டி கிராம்ஸ் பருப்பை நான் இப்போ வந்து அலம்பின்ட்டேன். அலம்பிட்டு எடுத்துக்கிறேன். பருப்பு அலம்பின்னு வந்துட்டேன். அதுக்குண்டான ஜலத்தை குத்தின்றலாம். மூணு நாள் நவராத்திரிக்கு ஏதோ பளிச்சுன்னு போச்சு. இன்றைக்கி என்ன பண்ணுறதுனே தெரியல, குழப்பமாக இருக்குது.
மைசூர் ரசத்துக்கு தேவையான பருப்பும் தக்காளியும் நான் இப்போ குக்கரில் போட்டுண்டாச்சு.
பொடியை அரைச்சிக்கலாம் ரசத்துக்கு. இன்றைக்கி நான் மைசூர் ரசம் தான் பண்ண போகிறேன். அந்த மைசூர் ரசத்துக்கு நான் முன்னாடியே ஒரு தடவை கம்ப்ளீட் வீடியோ காமிச்சிருக்கேன். ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேக் இருக்கும். அது ஹியூஜ் குவான்டிட்டியாக காமிச்சேன். இன்றைக்கி நான் வந்து இந்த குட்டி டீஸ்பூன் இருக்கு இல்லையா, இந்த சின்ன டீஸ்பூன் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்றதுக்கெலாம் யூஸ் பண்ணுவோம், ஸ்வீட்ஸ் எல்லாம் சாப்பிட்றதுக்கு கொடுப்போம் இல்லையா, குலாப் ஜாமுன் அது மாதிரி. அந்த குட்டி ஸ்பூனால் ஏழு டீஸ்பூன் தனியாக எடுத்துட்டுருக்கேன், மூணு டீஸ்பூன் ஜீரகம் எடுத்துட்டுருக்கேன், ரெண்டு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு அஞ்சாறு பியாடிகை சில்லி, அதுக்கப்புறமா கருவேப்பிலை, பெருங்காயம். வாணலியில் ஒரு ஜஸ்ட் இவ்வளோண்டு ஒரு இதால் ஒரு டீஸ்பூன்னே வச்சுக்கலாமே எண்ணெய். அதுமாதிரி எண்ணெய் சுட்டதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு வெந்தயம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஜீரகம், வத்த மிளகா, கருவேப்பிலை, ஜீ இது மிளகு, வெந்தயம் எல்லாத்தையும் ஒன் பை ஒன் போட்டு வறுக்க விடணும். நல்லா செவக்க வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த பொடி உங்களுக்கு ரெண்டு தடவைக்கு வரும். நான் இப்போ எங்கள் ஆத்துல மூணு பேர் இருக்கோம். ஸோ அந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்களேன். ஸோ தாராளமாக ரசம் பண்ணையில் அப்படின்னாக்கா ரெண்டு தடவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சுட்ட உடனே நான் இதெல்லாம் ஒன் பை ஒன் போட்டு வறுத்துட்டே காமிச்சுட்றேன். நல்லா வறுத்துட்டேன். இப்போ பார்த்தேன் அப்படின்னாக்கா இந்த வாணலியோட சூடுலேயே அது இருக்கட்டும். இன்னுமுமே கடுகு எல்லாம் லைட்டாக பாப்பப் ஆகிட்டே இருக்குது. அதே சூடில் கொஞ்ச நேரம் அடங்கினதுக்கப்புறமா இதை பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த டீஸ்பூனால் நாலு டீஸ்பூன் ரசம் பொடி ஒரு தடவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மிச்ச ரசப்பொடியை நம்ம இன்னொரு தடவைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அரைக்கச்ச மிக்சி வந்து ட்ரையாக இருக்கான்னு மேக் ஷூர் பண்ணிக்கோங்க. இருந்ததுன்னா கெட்டு போயிடும். ஸோ இந்த இப்போ இந்த ரசப்பொடியை போட்டு நம்ம இப்போ ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ரசம் பண்ணிக்கலாம். சட்டி வச்சுட்டுருக்கேன். பொடி எடுத்துன்ட்டேன், உப்பு, மஞ்சள் பொடி, அதுக்கப்புறமா புளியை கரைச்சி எடுத்துட்டுருக்கேன். இந்த ஸ்டேஜுக்கு இப்போ இதான் வேணும். பருப்பும் தக்காளியும் வேக போட்டணும் இல்லையா, நல்லா மசிஞ்சிருக்கு. இப்போ இதில் வந்து இந்த மசிச்ச தக்காளி பருப்பு எல்லாத்தையுமே ஆட் பண்ணிட்டுலாம்.
இப்போ இந்த தக்காளியும் பருப்பையும் ஜஸ்ட்டு நீங்கள் உங்கள் கரண்டியாலே இப்படி லேசாக மசிச்சு விட்டுக்கோங்க, போதும். இது ஒரு கொதி வரட்டும். பருப்பு ஜலம் கொதிக்க வரத்துக்குள்ளே நம்ம சாதத்தையும் வச்சிடலாம். So that side by side ரெண்டும் நடக்கும். ஸோ நான் குக்கர் பருப்பை வந்து வச்ச அதே குக்கரில் தான் சாதத்தை வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னாக்கா, ஒன்று பாத்திரம் தேய்க்கிற எஃபர்ட் கொஞ்சம் கம்மியாகும். ஆனால் பருப்பு அந்த ஓட்டையிலெல்லாம் உட்காந்துட்டுருக்கா என்ன, கேஸ்கெட் ஒரு தடவை அலம்பிட்டு அதுக்கப்புறமா போடுங்க. அதர்வைஸ் இங்கே வந்து ஜலம்லாம் கொட்டி அமக்கலம் பண்ணிடும். ஸோ அதே குக்கர்லேயே சாதத்தை வச்சாச்சு. இப்போ பார்த்தேன் அப்படின்னாக்கா பருப்பு பருப்பும் இதுவும் வந்து சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா ஆவி வர ஆரம்பிச்சுடுத்து. இப்போ நான் வந்து உப்பும் மஞ்சள் பொடியும் போட்டுக்கிறேன். ஜஸ்ட்டு ஒரு ஒரு டீஸ்பூன் உப்பும் கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டிருக்கேன். இதோட புளி ஜலம் யூஸ் பண்ணிடலாம். இது எல்லாம் கொதிக்கட்டும். இப்போ கொ பொடி போடணுன்ற அவசியம் கிடையாது. கொஞ்சம் டைம் ஆகட்டும், நல்லா கொதி வரட்டும். சரி, லேசாக அங்கங்கே ஒரு பபுள்ஸ் வர ஆரம்பிக்கிறது. நம்ம இப்போ வந்து இந்த ரசம் பொடியை யூஸ் பண்ணிடலாம். கல்யாணத்துலலாம் ரசம் எப்படி வாசனை வருமோ அந்த மாதிரி நல்ல வாசனையாக இருக்குது. இப்போ இது லேசாக கொதிக்கட்டும். இதோட வந்து கொப்பரை கொஞ்சம் போட்டுட்டு, கொப்பரை தேங்காய், அதுக்கப்புறமா ஒரு சிட்டிக்கை வெல்லம் போடலாம். வெல்லம் போடலைன்னா அப்புறம் மைசூர் ரசமே கிடையாது இது. நான் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் டெசிகேட்டட் கோகோனட்டு, அதாவது இந்த கொப்பரை தேங்காய்லாம் இப்போ மார்க்கெட்டில் ரெடிமேடாக கிடைக்கிறது இல்லையா, அதுதான் நான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு குட்டி பீஸ் வெல்லம். ஒரு கொதி வந்த கையோடு இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். மேலே கார்னிஷிங்க்கு நல்லா லேவிஷாக கொத்தமல்லி தழை போடுங்க. ஸோ that நல்ல வாசனையாக இருக்கும். ஆ இது ஒரு கொதி வந்த கையோடு நம்ம நெய்யில் கடுகு, ஜீரகம், கருவேப்பிலை, பெருங்காயம் எல்லாம் தாளித்து கொட்டிடலாம். ஸோ that நமக்கு கம்ப்ளீட்டாக மைசூர் ரசம் ரெடி ஆகிடும். ஸோ அவ்வளோதான். அடுத்தாப்புல நம்ம கேரட்டை வதக்கிக்கலாம். வாணலியில் எண்ணெய் குத்தின்ட்டேன். ஒன்றுமே இல்லை, எப்பயும் பண்ணுற காய் தான், ஸ்பெஷல் ஒன்றும் கிடையாது இன்றைக்கி. உளுத்தம்பருப்பை கொட்டி வைக்கணும். ஸோ உளுத்தம்பருப்பு வத்த மிளகாயும் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஸோ கடுகு வெடிக்க ஆரம்பிச்சுடுத்து நம்ம கேரட் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கடைசியாக தேங்காய் போடணும். நான் ஆனால் இன்றைக்கி தேங்காய் போட வேண்டான்னு பார்க்குறேன். சரி, இந்த இவருக்கு சொன்னேன் இல்லையா வயிறு அப்செட்டாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ரொம்ப தேங்காய் வேண்டாம். ரசத்துலேயே கொஞ்சம் மைசூர் ரசம்ன்றதுனால அதை ஜஸ்டிஃபை பண்ணுறதுக்கு கொஞ்சம் டெசிகேட்டட் கோகோனட் போட்டேன். ஆனால் இதில் தேங்காய் வேண்டாம். இது இன்னொரு ரெண்டு நிமிஷம் வதங்கிடுத்துனாக்கா நமக்கு கேரட் வதக்கல் ரெடி ஆகிடும். உப்பு ஆட் பண்ண மறந்துட்டேன். ஸோ உப்பையும் ஆட் பண்ணியாச்சு. ஆல்மோஸ்ட் இந்த அளவுக்கு வதங்கினா போதும், இல்லைன்னா ரொம்ப சுருண்டு போயிடும் காய். ஸோ கேரட் வதக்கல் ரெடி. அம்மா நீங்கள் அங்கே பக்கத்தில் நின்றுக்கோங்களேன் ஒரு நிமிஷம்.
இல்லை, நீ இப்படி இந்த பக்கமா வந்து கவர்.
திருப்பதிக்கே ரெண்டாவது வாழ்க்கை. சான்ஸே இல்லை. ஜாலஹள்ளியிலேருந்து போகணும் மாலை.
நவராத்திரி நாலாம் நாள் இன்னைக்கு. இன்னைக்குண்டான கலர் பார்த்தீங்கன்னா orange color. So இன்றைக்குண்டான தளிகை நமக்கு ரெடியாக எடுத்து மைசூர் ரசம் பண்ணியிருக்கேன், நிறையா தக்காளி போட்டு. அதுக்கப்புறமா கேரட் காய் பண்ணியிருக்கேன், தயிர் இருக்குது, சாதம். ஸோ இன்றைக்கும் அகைன் என்னால் கிரேட்டாக ஒரு மெனு பண்ண முடியல. எங்கள் ஹஸ்பண்ட்க்கும் உடம்பு முடியல, அப்பாவுக்கும் முடியல. நான் யாருக்காக சமைக்கிறதுன்னு எனக்கே தெரியல. ஸோ அதனால் சிம்ப்ளிஃபைடு மெனு தான் பண்ணியிருக்கேன். Hope you are all enjoying my video. If you like it, please like and subscribe my channel. Thank you for watching. Bye bye all.